மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதா? தங்கள் ராணுவ பலத்தை நிரூபிக்கும் வகையில் பூமிக்கடியிலுள்ள மிரட்டலான ஏவுகணை நகர வீடியோவை ஈரான் வெளியிட்டுள்ளது. உலகமெங்கும் நிலவும் பதட்டமான அரசியல் சூழல், பல்வேறு நாடுகளில் நடக்கும் மோதல்கள், ஆயுதப் போட்டி, பொருளாதார நெருக்கடிகள் என பல காரணிகள் ஒரு பெரும் போருக்கான அறிகுறிகளை காட்டுகின்றன. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். ஈரான் அரசு தற்போது தங்கள் ராணுவ பலத்தை வெளிக்காட்டும் 85 வினாடிகள் கொண்ட வீடியோவை வெளியிட்டுள்ளது. மேஜர் ஜெனரல் முகமது ஹுசைன் பகேரி மற்றும் IRGC விண்வெளி படை தலைவர் ஆகியோர் கோட்டை வளாகத்தை சுற்றி பார்ப்பதை அந்த வீடியோவில் காண முடிகிறது. மேலும் அதில் ஈரானின் மிகவும் அதிநவீன ஏவுகணைகள் காண்பிக்கப்படுகின்றன. அதாவது கெய்பர் ஷேகான், காதர் எச், செஜில் மற்றும் பாவேலேண்ட் அட்டாக் குரூஸ் ஏவுகணைகள் காட்டப்படுகின்றன. தொடர்ந்து நீண்ட திறந்த சுரங்கப்பாதைகள் மற்றும் பரந்த குகைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள வெடிமருந்துகளும் காட்டப்படுகின்றன. மேலும் அந்த வீடியோவில் இன்று தொடங்கினால் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வாரத்திற்கு ஒரு ஏவுகணை நகரை உலகிற்கு அறிமுகப்படுத்துவோம் என்றும் ஈரான் கூறியுள்ளது. இந்த வீடியோ அமெரிக்கா, இஸ்ரேல் உள்பட ஈரானின் எதிரிகளாக கருதப்படும் நாடுகளுக்கு ஈரான் அரசாங்கம் வெளியிட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் அரசு வெளியிட்டுள்ள வீடியோ மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.